ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
காவலுக்கு இருந்த காவலாளிகளை உரண்டைக்கே இழுக்க ஆரம்பித்தான் வந்தியத்தேவன். அடே, என் துணிகளை உடனே கொண்டு வருகிறாயா இல்லையா? இருந்தா தானே தம்பி கொண்டு வருவேன். அந்த அழுக்கு துணிங்களை வெட்டாத்து முதலைகளுக்கு போட்டுட்டோம். முதல வயிற்றுல போனது திரும்பி வருமா? திருட்டுப் பயல்களா, என்னுடன் விளையாடுகிறீர்களா? இதோ உங்கள் எஜமானரிடம் சென்று சொல்லுகிறேன், பாருங்கள் என்று வந்தியத்தேவன் வாசற்படியை தாண்டத் தொடங்கினான். மூவரில் ஒருவன் அவனை தடுப்பதற்காக நெருங்கினான். வந்தியத்தேவன் அவனுடைய மூக்கை நோக்கி பலமாக ஒரு குத்து விட்டான். அவ்வளவுதான். அந்த ஆள் மல்லாந்து கீழே விழுந்தான். அவன் மூக்கிலிருந்து ரத்தம் சொட்டத் தொடங்கியது. இன்னொருவன் வந்தியத்தேவனுடன் மல்யுத்தம் செய்ய வருகிறவனைப் போல இரண்டு கைகளையும் முன்னால் நீட்டிக் கொண்டு வந்தான். நீட்டிய கைகளை வந்தியத்தேவன் பற்றி கொண்டு தன் கால்களில் ஒன்றை எதிராளியின் கால்களின் மத்தியில் விட்டு ஒரு முறுக்கு முறுக்கினான். அவ்வளவுதான். அந்த மனிதன் அம்மாடி என்று அலறிக்கொண்டு கீழே உட்கார்ந்து விட்டான். இதற்குள் மூன்றாவது ஆளும் நெருங்கி வரவே வந்தியத்தேவன் தன் கால்களை எடுத்துக்கொண்டு ஒரு காலால் எதிரியின் முழங்கால் முட்டை பார்த்து ஒரு உதை விட்டான். அவனும் அலறிக்கொண்டு கீழே விழுந்தான். மூன்று பேரும் சட்டுப்புட்டென்று எழுந்து மறுபடியும் வந்தியத்தேவனை தாக்குவதற்கு வளைத்து கொண்டு வந்தார்கள். வெகு ஜாக்கிரதையாகவே வந்தார்கள். இதற்குள் மாளிகை வாசலில் குதிரை வந்து நின்ற சத்தம் கேட்டது. வந்தியத்தேவன் தன் குரலின் சக்தியையெல்லாம் உபயோகித்து திருடர்கள், திருடர்கள் என்று சத்தமிட்டுக் கொண்டே அவர்கள் மீது பாய்ந்தான். மூன்று பேரும் அவனை பிடித்து நிறுத்த பார்த்தார்கள். மறுபடியும் திருட்டுப் பயல்கள், திருட்டுப் பயல்கள் என்று பெருங்குரலில் கூச்சலிட்டான் வந்தியத்தேவன். அந்த சமயம் சின்ன பழுவேட்டரையர், இங்கே என்ன ரகளை என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தார். சின்ன பழுவேட்டரையரை கண்டதும் வந்தியத்தேவன் சண்டையை நிறுத்திவிட்டு அவரை நோக்கி நடந்தான். காவலர்கள் எழுந்து ஓடி வந்து அவனை பிடித்து கொண்டார்கள். அவர்களை அவன் சிறிதும் லட்சியம் செய்யாமல் நாலடி முன்னால் நடந்து வந்து, தளபதி, நல்ல சமயத்தில் தாங்கள் வந்து சேர்ந்தீர்கள். இந்த பக்கா திருடர்கள் என்னுடைய உடைமைகளை திருடிக் கொண்டது மட்டுமல்லாமல் என்னையும் கொல்ல பார்த்தார்கள். விருந்தாளியை இப்படித்தானா நடத்துவது? இதுவா தஞ்சாவூர் சம்பிரதாயம்? நான் தங்களுக்கு மட்டும் விருந்தாளி அல்ல, சக்கரவர்த்திக்கும் விருந்தாளி. சக்கரவர்த்தினி சொன்னதைத்தான் தாங்களும் கேட்டீர்களே.
பட்டத்து இளவரசரிடமிருந்து ஓலை கொண்டு வந்த தூதன். அப்படிப்பட்ட என்னை இந்த பாடுபடுத்துகிறவர்கள் மற்றவர்களை என்ன செய்துவிட மாட்டார்கள்? இப்படிப்பட்ட திருடர்களை தங்கள் பணியாட்களாக வைத்துக் கொண்டிருப்பது பற்றி ஆச்சரியப்படுகிறேன். எங்கள் தொண்டை மண்டலத்தில் இப்படிப்பட்ட திருடர்களை உடனே கழுவில் ஏற்றிவிட்டு மறுகாரியம் பார்ப்போம் என்று சரமாரியாக பொழிந்தான். மூன்று வீரர்களை ஏக காலத்தில் எதிர்த்து புரட்டி கீழே தள்ளிய வாலிபனுடைய வீரச் செயலை பற்றி வியப்பு இன்னும் பழுவேட்டரையரின் மனதை விட்டு அகலவில்லை. இத்தகைய வீரனை நாம் நமது காவற்படையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்னும் ஆசை அவருக்கு அதிகமாயிற்று. எனவே அவர் சாந்தமான குரலில், பொறு தம்பி, பொறு. அப்படியெல்லாம் இவர்கள் செய்திருப்பார்கள் என்று தோன்றவில்லை. இவர்களை விசாரித்து பார்க்கிறேன் என்றார். நான் கோருவதும் அதுதான். இவர்களை விசாரியுங்கள், விசாரித்து நீதி வழங்குங்கள். என்னுடைய உடையும் உடைமையும் என்னிடம் திரும்பி வருவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றான் வல்லவரையன். அடே, இந்த பிள்ளையை விட்டுவிட்டு இப்படி வாருங்கள். நான் சொன்னது என்ன, நீங்கள் செய்தது என்ன? இவன் மீது ஏன் கை வைத்தீர்கள் என்று கோபமாக கேட்டார் கோட்டை தளபதி. எஜமானனே, தாங்கள் சொன்னது சொன்னபடியே செஞ்சோம். இவரை எண்ணெய் முழுக்காட்டி புதிய ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவிச்சோம். அறுசுவை உண்டி அளித்தோம். சித்திர மண்டபத்துக்கும் அழைச்சிக்கிட்டு போனோம். இவர் கொஞ்ச நேரம் சித்திர மண்டபத்தில் இருக்கிற சித்திரங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு நினைச்சுக்கிண்டு இவரோட பழைய உடைகள் எல்லாம் கேட்டாரு. உடனே எங்களை தாக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு என்றான் அந்த வீரர்களில் ஒருவன். ஒரு சிறு பிள்ளையிடமா மூன்று தடியர்கள் அடிபட்டு விழுந்தீர்கள் என்று கூறி இரத்த கனல் வீச விழித்து பார்த்தார். எஜமா, அரண்மனை விருந்தாளி ஆச்சேன்னு யோசிச்சோம். இப்போ கொஞ்சம் அனுமதி கொடுங்க, இவனை உடனே வேலை தீர்த்துடுறோம். போதும் உங்கள் வீர பிரதாபம், நிறுத்துங்கள். தம்பி, என்ன சொல்லுகிறாய்? இவர்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்றுதான் சொல்லுகிறேன். எனக்கும் அனுமதி கொடுங்கள். சோழகுலத்து பகைவர்களோடு போராடி கொஞ்ச நாள் ஆயிற்று. தோள்கள் தினவெடுக்கின்றன. அரண்மனை விருந்தாளிகளை எப்படி நடத்த வேண்டும் என்று இவர்களுக்கு பாடம் கற்பிக்கின்றேன் என்றான் நமது வீரன். சின்ன பழுவேட்டரையர் புன்னகை புரிந்து, தம்பி, உன் தோள் தினவை தீர்த்து கொள்வதை சோழ பகைவர்களோடேயே வைத்துக்கொள். சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டிருக்கும் நிலையில் தஞ்சை கோட்டைக்குள் இவ்விதம் சண்டை சந்தடி ஒன்றும் உதவாது என்று கட்டளை என்று சொன்னார். அப்படியானால் என்னுடைய உடைகளையும் உடைமைகளையும் உடனே கொண்டு வந்து கொடுக்கச் சொல்லுங்கள். இங்கேடாவை? நிஜமா, தங்கள் கட்டளைப்படி பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
தளபதி, இவர்கள் எப்படி புழுகுகிறார்கள் பாருங்கள். சற்று முன் உடைகளை வெளுக்க போட்டிருப்பதாய் சொன்னார்கள். இப்போது தாங்கள் பத்திரப்படுத்தி வைக்கச் சொன்னதாக கூறுகிறார்கள். சற்று போனால் தங்களுக்கு திருட்டுப்பட்டம் கூட கட்டிவிடுவார்கள் என்றான் வந்தியத்தேவன். தளபதி காவலர்களை பார்த்து, முட்டாள்களா, இந்த பிள்ளைக்கு புது ஆடைகள் கொடுக்கும்படி மட்டும்தானே சொன்னேன். பழவைகளைப் பற்றி நான் ஒன்றுமே சொல்லவில்லையே. இந்த மூடர்கள் என்னவோ உளறுகிறார்கள். தம்பி, போனால் போகட்டும். பழைய உடைகளைப் பற்றி எதற்காக இவ்வளவு கவலைப்படுகிறாய்? அதற்குள் ஏதாவது உயர்ந்த பொருள் வைத்திருந்தாயோ என்று கேட்டார். ஆம், வழிநடை செலவுக்காக பொற்காசுகள் வைத்திருந்தேன் என்று வந்தியத்தேவன் சொல்வதற்குள், அதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு வழிச்செலவுக்கு எவ்வளவு பொன் வேண்டுமோ அவ்வளவு தருகிறேன் என்றார் பழுவேட்டரையர். தளபதி, நான் இளவரசர் கரிகாலருடைய தூதன். பிறரிடம் கை நீட்டி பணம் பெறும் வழக்கம் என்னிடம் கிடையாது. அப்படியானால் உன்னுடைய உடைகளையும் அதற்குள்ளிருந்த பொற்காசுகளையும் திரும்பி உன்னிடம் சேர்ப்பிக்கச் செய்கிறேன். கவலைப்படாதே. உன் உடையில் வேறு பொருள் ஒன்றுமில்லை அல்லவா? வல்லவரையன் ஒரு கணம் யோசித்தான். அந்த தயக்கத்தை சின்ன பழுவேட்டரையரும் பார்த்து கொண்டார். வேறொரு முக்கியமான பொருளும் என் அரை சுற்று ஆடையில் இருக்கிறது. அதை உங்கள் ஆட்கள் தொட்டிருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். தொட்டிருந்தால் அவர்கள் தொலைந்தார்கள். ஆஹா, உனக்கு எத்தனை கோபம் வருகிறது! இங்கே யாரிடத்தில் பேசுகிறோம் என்பதை மறந்துவிட்டே பேசுகிறாய். சிறு பிள்ளையாயிற்றே என்று மன்னித்து விடுகிறேன். அப்படிப்பட்ட பொருள் என்ன? தளபதி, அதை சொல்வதற்கில்லை, அது அந்தரங்க விஷயம். தஞ்சை கோட்டைக்குள் எனக்கு தெரியாத அந்தரங்கம் ஒன்றும் இருக்க முடியாது. இளவரசர் கரிகாலர் என்னிடம் ஒப்புவித்த அந்தரங்க விஷயம். இளவரசர் வடதிசையின் மாதண்ட நாயகர். அவருடைய அதிகாரம் பாலாற்றுக்கு வடக்கே செல்லும். இங்கே சக்கரவர்த்தியின் அதிகாரம்தான் செல்லும். தளபதி, புலிகுடி பறக்கும் இடமெல்லாம் சக்கரவர்த்தியின் அதிகாரம்தான். அதில் என்ன சந்தேகம்? ஆகையினால்தான் இந்த கோட்டைக்குள்ளே எனக்கு தெரியாத அந்தரங்கம் எதுவும் இருக்க முடியாது என்று சொல்லுகிறேன். சக்கரவர்த்தியின் க்ஷேமத்தை கருதித்தான். தளபதி, சக்கரவர்த்தியை கண்ணுங்கருத்துமாய் காப்பாற்றி வருவதற்காக தங்களுக்கும் பெரிய பழுவேட்டரையருக்கும் சோழ சாம்ராஜ்யம் நன்றி கடன்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சக்கரவர்த்தி தங்களை பாராட்டியதும் என் காதில் விழுந்தது. தங்களுக்கு பயந்து கொண்டுதான் யமன் தஞ்சை கோட்டைக்குள் புகுந்து வாராமல் தயங்கிக் கொண்டிருக்கிறான் என்று சக்கரவர்த்தி சொன்னாரே, அது எவ்வளவு பொருள் பொதிந்த வார்த்தை. ஆம் தம்பி, பழையாறையிலிருந்து சக்கரவர்த்தியை நாங்கள் இங்கே அழைத்து வந்து கட்டுக்காவலுக்குள் வைத்திராவிட்டால் இத்தனை நாளும் என்ன விபரீதம் நடந்திருக்குமோ தெரியாது. பாண்டிய நாட்டு சதிகாரர்களின் நோக்கம் நிறைவேறியிருந்தாலும் இருக்கலாம். ஆ, தாங்கள் கூட அவ்விதமே சொல்லுகிறீர்களே. அப்படியானால் நான் கேள்விப்பட்டது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். என்ன கேள்விப்பட்டாய்? சக்கரவர்த்திக்கு விரோதமாக ஒரு சதி நடக்கிறதென்றும் சக்கரவர்த்தியின் திருக்குமாரர்களுக்கு விரோதமாக இன்னொரு சதி நடக்கிறதென்றும் கேள்விப்பட்டேன். சின்ன பழுவேட்டரையர் தம் வஜ்ரப்பற்களினால் உதட்டை கடித்து கொண்டார். இந்த சிறு அரியா பையனுடன் பேச்சு கொடுத்ததில் தமக்கே இத்தனை நேரமும் தோல்வி என்பதை உணர்ந்தார். ஏறக்குறைய அவனுடைய குற்றச்சாட்டுகளுக்கு தாம் பதில் சொல்லி சமாளிக்கும் நிலைமை வந்துவிட்டது. எனவே பேச்சை அத்துடன் வெட்டிவிட விரும்பினார்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
சலவைக்கு போயிருந்த துணிகள் திரும்பி வந்ததும் தர்றோம், இது ஒரு பேச்சு. அழுக்கு துணிகளை வெட்டாற்று முதலைகளுக்கு போட்டுட்டோம், முதல வயிற்றுல போனது திரும்பி வருமா, இது இன்னொரு பேச்சு. மும்முரமா சொக்கட்டம் ஆடிக்கிட்டு இருந்த ஏவலாறுகளை கிளப்பி விட்டதும், இப்படி முன்னுக்கு பின் பேசும்படி அவர்களை திணற வச்சதும் கோட்டை காவலருடைய கவனத்தை ஈர்க்கத்தான். வெட்டாறு இது காவேரியுடைய கிளை நதிகள்ல ஒன்று. குடமுருட்டிக்கு தெற்கே வெண்ணாற்றுக்கு வடக்கே பாயுது வெட்டாறு. தற்போதைய தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டங்கள் வழியா ஓடி வளம் பெருக்கும் ஆறு. நாகைக்கும் காரைக்காலுக்கும் இடையே கடல்ல கலக்குது. அகத்திய காவேரி, முள்ளியாறு இதெல்லாம் அதன் போக்குல மற்ற பெயர்கள். ரகளை, கூச்சல், குழப்பம், கலவரம் இதெல்லாம் கலந்தது. சின்ன பழுவேட்டரையரை பார்த்ததும் வந்தியத்தேவனின் ஆவேசம் அதிகமாகுது. விருந்தாளியை இப்படியா நடத்துறது? இதுவா தஞ்சாவூர் சம்பிரதாயம்? மரபு, தொன்று தொட்டு வரும் வழக்கம், இதெல்லாம் சம்பிரதாயம். கழுவில் ஏற்றுவது, கழு கழுமரம். இதுல பெரும் குற்றம் புரிஞ்சவங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும். கூர் முனையுள்ள மரக்கம்பம். குற்றவாளிய இதுல உட்கார வச்சு தண்டனையை நிறைவேற்றுவாங்க. இரும்பாலான கழுவும் உண்டு, பேரு வெங்கழு. சரமாரி, சரம் அம்பு, மாரி மழை. அம்பு மழை மாதிரி அடுத்தடுத்து பேசிக்கிட்டே இருப்பதுதான் சரமாரியா பொழிவது. இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு இந்த ஆறு சுவைகளையும் கொண்ட உணவு வகைகள் அறுசுவை உண்டி. ஒரு கூடுதல் தகவல், அந்த காலத்து அரசர்கள் தங்கத்தட்டில் சாப்பிட்டாங்க. முதல்ல இனிப்பு, அடுத்து புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, காரம், கடைசியா செரிமானத்துக்காக துவர்ப்பு சுவை நிறைந்த பழங்கள். வீரப்பிரதாபம், தான் பண்ணின வீர தீர சாதனைகளை தன் பட்டம், அதாவது தம்பட்டம் அடிச்சுக்கிற அளப்பு. தினவு, ஒன்று செஞ்சே ஆகணுங்கிற பிடிவாதத்தால வர முனைப்பு அல்லது உந்துதல். முட்டாள், முற்றாள் என்கிறதே முட்டாள் ஆயிடுச்சு. முற்றாத பக்குவப்படாத ஆள். உள்ளதை சொன்னதால உளறி கொற்றார் கோட்டை காவலர்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.